டீ எடுத்துட்டுங்க. அதை ரெண்டு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இப்படி ஊற வச்சிடுங்க. 5 நிமிஷம் ஊற வச்சிங்கனாலே போதும். நல்லெண்ணெய் ஊற்றிங்க. அதில் கடுகு, கடலப்பருப்பு, உளுந்தப்பருப்பு கொஞ்சம் போட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சு விட்டுக்கலாங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. உப்பு நான் போட்டேங்க, கல்லுப்பு தான் போடுவேன், அதனால் கல்லுப்பு போட்டுருக்கேன். முதல்ல வணக்கி விட்டுட்டோன்னா அதில் இருக்க நச்சுத்தன்மை போகும் கல்லுப்பில் இருக்கிற. அதுக்காக தாளிக்கும் போதே உப்பையும் போட்டு தாளிச்சிடுவேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க புளியோதரை மிக்ஸை போட்டுக்கலாங்க. இது நான் சொந்தமாக அரைச்சி வச்சுருக்கேங்க, அதுக்காக போட்டுக்கிறேன். போட்டு ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அவல் எடுத்து போட்டுக்கலாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு அவல் சாப்பாடு மாதிரியே இருக்குங்க. அது இன்ஸ்டன்ட், அது எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு நூடுல்ஸுக்கு பதிலாக அவல் சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதுக்காக தான் நீங்கள் எந்த அவல் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அவல் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. அவல் போட்டு நல்லா கலக்கி விட்ருங்க. அவ்வளோதாங்க, 2 நிமிஷத்தில் அவல் புளியோதரை ரெடி ஆயிடுச்சுங்க.